Hi friends, welcome to my channel. இன்றைக்கி காளான் தேங்காய் பால் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் போட்டுட்டு சோம்பு, வெங்காயம், உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். மிக்சி ஜாரில் தக்காளி, முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொதி வந்தது மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரை வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே வெட்டி வச்ச காளானை இதில் நல்லா ஆட் பண்ணிட்டு எல்லா பக்கம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டோம்னா காளான்லேருந்தே தண்ணி விட்டு குக் ஆகும். இது கூடவே பச்சை பட்டாணி சேர்த்துட்டு குருமாக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். குக் ஆகிற கேப்பில் தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இது கூடவே தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வேக வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பரான சுவையான காளான் தேங்காய் பால் குருமா ரெடி. இது சுட சுட பூரியோடு வச்சு சாப்பிடும்போது அல்டிமேட்டாக இருக்கும்.